அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சுபய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சந்திரநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம. மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுமட தயாரிப்பு கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பானகர் ஊரார் போகநாதர், கருணுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மாரிசீனமாயின் தொன்றோது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரை தென்னிட்டு மேறி செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கேட்டில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. மாறுமுக அரங்கமகா தேசிகர். நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு டாக்டர் சங்கரன் ஐயா அவர்கள், மயக்கவியல், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. டாக்டர் சங்கரன் சார், மயக்கவியல், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. டாக்டர் சங்கரன் சார் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் பாண்டி முருகன் பாண்டி லட்சுமி அம்மா தம்பதியர்கள் இன்று பாண்டி லட்சுமி அம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் பாண்டி லட்சுமி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கட்டும் வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது ஏஆர் லைன்ல. மற்றும் காலஞ்சென்ற சுகுமார் ஐயா அவர்கள் அவர்களின் பதினேழாவது வருட நினைவு நாள் இன்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி தேவி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் வந்திருக்காங்க. தூர்தர்ஷன்ல இருக்கிறாங்க. அவங்க சொந்த ஊர் தஞ்சாவூர். தேவி அம்மா அவர்கள் கணவர் சுகுமார் ஐயா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் ராஜா அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் மகாராஜ நகர் மற்றும் டாக்டர் ஸ்ரீதர் அவர்கள் குடும்பத்தார்கள் சொந்த ஊர் தருமபுரி, அவங்க சென்னையில் இருக்கிறாங்க டாக்டர் ஸ்ரீதர். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டு வரை வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல கடந்த பதினோரு வருடங்களாக ஐக்கிரோடு ஆஸ்பத்திரிகளுக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்கும் நடைபெறும் அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா அப்படி வெளியே வாங்கம்மா, வெளியே வாங்க.
போட்டு போட்டு ஐயா போடியா ஏம்மா போங்கம்மா. போட்டு போட்டு போட்டுமா.
அப்படி முருகான் சொல்லு கொண்டாங்க ஐயா, கொடுங்கம்மா. முருகா சாப்பிடுதீங்களாம்மா? தட்டு வாங்கி ஆ அங்கே நின்று ஊறுகாய் கொடுங்கம்மா. என் தங்கச்சி நிற்காங்க, அது அவங்க கூட
சாப்பிட வேணுமா? பிளேட்டு
ஆமாம்மா.
வேறு ஐயா இது மட்டுமா? அது மட்டும்
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது.
ஒரு ஆளுக்கு ஒரு தட்டு நவுண்டுருங்க. உள்ள பேருங்க வரிசை
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் சங்கரன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டாக்டர் சங்கரன் சார் மற்றும் உயர் திரு பாண்டி முருகன் பாண்டி லட்சுமி தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் இன்று பாண்டி லட்சுமி அம்மா அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பிட வேணுமா?
பிறந்த நாள் காணும் பாண்டி லட்சுமி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது ஏஆர் லைன்ல.
ஒத்தையில தாமரை வெளியே உட்காந்துருக்கா, வெளியே உட்காந்துருக்கா.
மற்றும் உயர் திரு காலம் சென்ற சுகுமார் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் நிம்மதி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி தேவி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், தூர்தர்ஷன், அவங்க சொந்த ஊர் தஞ்சாவூர், இங்க இருக்கிற திருநெல்வேலி தூர்தர்ஷன்ல இருக்கிறாங்க.
ஐயா சாம்பார் சாதம் வேணும். உடம்பு விரையில்.
மற்றும் ராஜா
ரெண்டுலையுமா?
ஆமாம், ரெண்டும் நாங்கள் எனக்கு ஒன்று, எங்கள் வீட்டாருக்கு ஒன்று.
அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் மகாராஜ நகர்.
இதுலையும் அதே
மற்றும் டாக்டர் ஸ்ரீதர் ஐயா தருமபுரி சொந்த ஊர், அவங்க இருக்கிறது சென்னையில.
இந்த சாதம் இது தயிர்.
டாக்டர் ஸ்ரீதர் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்புல.
அதில் தயிர் பிளேட்டு ஒரு ஆள் சாப்பிடு.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டு வரை வெற்றி அடையணும்.
பிளேட்டு
உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிறது ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மாதிரி தான் கொடுக்கணும். நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? ஆஸ்பத்திரியில் ஆளை சேர்த்திருக்கா? யார ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க?
சாப்பிட வேணுமா உங்களுக்கு?
அம்மா ஹாஸ்பிட்டல் என்னம்மா வரீங்க? யாரை சேர்த்துருக்கு? உங்க வீட்டாளுக்கா? எந்த ஊரு? ஐயனார் குளமா? ஆலங்குளம் பக்கமா? சரி. தினமும் உண்டு என்ன பாட்டி? பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரை ரெண்டு வகை சாதம் ஒரு கஞ்சி.
சாப்பிட வேணுமா? இங்க வாங்க, தள்ளி வாங்க.
சாப்பிட வாங்கிடுங்க, கொண்டு போறதுக்கு வாங்கிடுங்க பாத்திரத்துல.
சாப்பிட்றதுக்கு வேணும்.
நீங்க ஆஸ்பத்திரியில இருந்து வரீங்க? யாரை சேர்த்துருக்கு? எந்த ஊரு? இந்த அம்மாட்ட கொடுத்து இந்த கழுத்துல பேண்டேஜ் கொடுத்து.
சரி, லெமன் உங்களுக்கு சாப்பிட வேணுமா? லெமன் மட்டும்
இப்படி அன்னதான உபயதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்குன்னு வேண்டிக்கிறதும் முருகா சரணம். ஓம் அருள்.
அம்மா பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. பாத்திரம் உள்ளவங்க சாம்பார் வாங்கிக்கோங்க. அம்மா மூலிகை கஞ்சி இருக்கு, சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோங்க. பாத்திரம் உள்ளவங்க ப- வா- பாத்திரத்துலையும் வாங்கிக்கலாம். முன்னாடி வாங்கம்மா, முன்னாடி வந்து வாங்கிக்கோங்க.
அம்மா ஏம்மா ஏம்மா ஒரு ஆளுக்கு ஒண்ணு ஏக்கா குடிச்சிட்டு போகும்போது எடுக்கணும். கொட்டிட்டா யார் பார்க்கா? என்ன மோந்து பார்க்க ஆச்சு? மோந்துலாம் பார்க்கக்கூடாது. ஆத்திரப்படக்கூடாது. நீ என்ன கேட்டா கூட சொல்லுவேன்.